சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, யாரெல்லாம் ரேஷன் அட்டை வைத்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு மிகவும் முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டையிலே முக்கியமாக தமிழகத்தில் பொறுத்தவரை நான்கு முக்கியமான கார்டுகள் இருக்குது. என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச், ஏஏஒய், அதுக்கப்புறம் ஏஒய் அப்படின்ற குடும்ப அட்டை. ஸோ இந்த நான்கு வகையில் தான் யாருக்கு எவ்வளோ அப்படின்ற அரிசி, பருப்பு, மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே இந்த வகையை பேஸ் பண்ணி தான் அனைத்து மக்களுக்குமே வந்து பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் நம்ம தமிழகத்தில் பொறுத்தவரை பார்த்தோன்னா இந்த ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய மலிவான பொருட்களை வச்சு தான் வாழ்க்கையை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். எதனாலனா இப்போ இருக்க காலகட்டத்தில் அரிசி விலை முதற்கொண்டு எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில நம்ம எல்லாருமே வந்துட்டு ரேஷன் கடையை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு உண்மை. இந்த நிலையில ரேஷன் அட்டையில இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே கேஒய்சி கட்டாயமா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத நிறைய டைம் வந்துட்டு அறிவுறுத்திட்டாங்க. இதற்கு மே முப்பது தான் கடைசி தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளேயே அனைவருமே ரேஷன் அட்டையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே ரேஷன் கடைக்கு போயிட்டு கைவிரல் ரேகை பதிவு, கண் கருவிழி ரேகை பதிவு, இது ரெண்டத்தையும் கட்டாயமாக முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிற்கே வந்துட்டு டைரக்டாக ரேஷன் கடை ஊழியர்கள் ஸ்கேன் வந்து பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க பண்ணிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்கள் வீட்டில் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, இல்லைன்னா வயது முதியவர்கள் இருக்காங்க, நோயாளிகள், ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா ரேஷன் கடை ஊழியர்கள் வீட்டுக்கே சென்று கைரேகை பதிவை வந்து எடுக்கிற மாதிரி ஒரு சிறப்பு திட்டம் வந்து தொடங்கப்பட்டு இருக்கு. ஸோ இது மூலமாக வீட்டுக்கே வந்து கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி போயிடுவாங்க. உங்கள் வீட்டில் அப்படி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரேஷன் கடை ஊழியர்கிட்ட சொல்லி வீட்டிற்கே வந்து கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து வெளி மாநிலத்தில் போய் வசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்கள் கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருக்கவங்க வேற மாநிலத்துக்கு போனாலுமே இது பொருந்தும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா பிஹெச்ஹெச் ஏஏஒய் இந்த ரேஷன் அட்டையை யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ மஸ்ட் வந்து அனைவருமே இந்த கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களால் அந்த கேஒய்சி கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போகக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் தற்காலிகமாக ரத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ மக்கள் அனைவருமே நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்றது ஆன்லைன் மூலமாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.